இடைத்தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் அண்ணன் கலைஞர் பேசும்போது சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டார் என்று திமுக வசை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு அதிமுக பயந்து கொண்டு இந்த தேர்தலில் புறக்கணித்தாக நான் பார்க்கல இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன் எனக்கு வயசாயிருச்சு என்னை ஈஸியா அடிச்சுட்டேன் இந்த என் மாய வர்றான் என் பிள்ளை வர்றான் அவன் முன்னு மோதி பாடுறான் எங்க அண்ணன் சொல்லுனாடி நான் சின்ன பையன் அடிச்சேன் எங்க அண்ணன் ஒருத்தன் வர்றான் உங்க அண்ணன் நல்லா வெண்ணங்கிற மாதிரி திமுக என்னடா பெரிய வெண்ண என்ற களத்துல புலிகள் நாங்கள் நிற்கிறோம் மோதி பார்த்துருவோம் ஒன்னுக்கும் ரெண்டுக்கும் தான் ஜண்டை மூணுல லிஸ்ட்ல இல்ல போட்டி யாரு ஒன்னு ரெண்டு

நான் கேட்டதுக்கு திமுக காரங்களுக்கு கோவம் வந்துருச்சு இப்போ திமுக ஆபீஸ் இருக்கீங்க காலி மச்சாங்க திமுக ஆபீஸ் இருக்குது யாரு நம்ம அண்ணன் தம்பி நம்ம சித்தப்பம் பெரியப்பன் நம்ம மாமச்சா நம்ம அங்காளி பங்காளி அவங்களுக்கும் வெக்கம் ஆணம் சூடு சுரணை எல்லாமே இருக்கு இருக்கு நம்மளுடைய பெரிய ஃபேன்ஸ் யாரு தெரியும்ல நாம் தமிழ் கட்சிக்காரன் கிடையாது அண்ணன் சீமான அதிகமாக ரசிப்பதே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான் எங்க அண்ணாத்துறைக்கு பிறகு எங்க கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு ஆம்பள சீமான் தான் நேர்மையா பேசுறாரு கள்ளக்குறிச்சிக்கு போகாதை அழைச்சு பேசி அண்ணன் சீமான் மட்டும்தான் கள்ளக்குறிச்சிக்கு வரல என்று ஏண்ட திமுக எத்தனை பேர் சொல்லிக்கா தெரியுமா வானூதி நிலையத்தில் ஒரு திமுக ஒரு மூத்த ஆளை பார்த்த பேர் சொன்னா பதவி விட்டு தூக்கிடுவாங்க அவர் சொன்னாரு போறாரு ஐம்பது பேர் கொதிச்சு போயிருக்கிறார் நீங்க உதனி ஸ்டாலினுக்கு பன்னெண்டு பேர் தான் பாராளுமன்றத்தில் வாழ்கன்னு சொல்லிருக்கிறான் மீதி இருக்கக்கூடிய பல பேர் உதனி ஸ்டாலின் வாழ்க்கை சொல்ல அவன் அத்தனை பேரும் எங்களுடைய ஆளு உள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு திமுக அப்படி இந்த அலுவலகத்துக்குள்ள ஸ்லீப்பர் செல் இருக்கு இங்க ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பார்க்கத்தானே போறீங்க விக்ரவாண்டி சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தல் முடிவு வரும் போது திமுக கட்சி காரணம் எங்களுக்கு தான் இந்த முறை வாக்கு செலுத்த போறாங்க முடிவெடுத்துட்டான் எத்தனை காலத்துக்கு அவங்க தாத்தன் உங்க அப்ப உங்க மகனுக்கே மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கி கொண்டிருக்கிற திமுக தான் உண்மையிலே அதிகம் திமுக பூரா திமுக ஓட்டு போட்டுவாங்க திமுக வன்னியர் பூரா திமுக ஓட்டு போட்ட திமுக கனவில் நினைத்துக் கொண்டிருக்கிறது அப்படி அல்ல படையாட்சி என்பது வேறு படையர் என்பது வேற அல்ல ரெண்டு பேரும் தமிழன் இந்த தமிழ்நாட்டிலே சாதிய மோதலை தவிர்க்க வந்த தலைவன் அண்ணன் தான் ரெண்டு பேரும் வாக்கு செலுத்துவாங்க அப்படி ஒரு களம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது மூன்று வருஷ ஆட்சியில் அக்கா காளியம்மன் சொன்ன மாதிரி விவசாயி சத்து போனா அவனுக்கு பத்து லட்சம் பணம் கொடுக்க வக்கு இல்ல துப்பு இல்ல ராணுவ வீரங்கத்து போனா அவனுக்கு பணம் கொடுக்க வக்கு இல்ல துப்பு இல்ல காவலர்கள் இந்த தேர்தல் காலங்கள்ல காவலர்கள் எக்ஸ்ட்ரா டியூட்டி பாக்குறாங்க டிராவலிங் அலவன்ஸ் சொல்லி அவங்களுக்கு டிஏ பில் இருக்கு அந்த டிராவலிங் அலவன்ஸ் கொடுப்பதற்கு வக்கட்ட துப்பட்ட இந்த திமுக செவழி தாய்மார்கள் சம்பளம் உயர்வு கேட்டு போராடுறாங்க அவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்க பக்கற்ற துப்பற்ற இந்த திமுக மருத்துவர்கள் ஊதியம் கேட்குறாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக மின் ஊழியர்கள் மின்சார ஊழியர்கள் பணம் கேட்குறாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போனஸ் கேட்குறான் பென்ஷன் கேட்குறான் அந்த பென்ஷனை கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக எங்க காவல்துறையில ஒரு பெண் காவலர் இறந்து போனாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக கள்ளச்சாரையும் குடிச்சு செத்து போனது பத்து லட்சம் கொடுக்குத வெக்கம் மானம் சூடு சொரண ஏதாவது ஒண்ணு இருக்கு அவங்களுக்கு பத்து லட்சம் எதற்காக எவன் அப்ப விட்டு போனோம் உதயி ஸ்டாலின் கேட்ட மாதிரி எவன் அப்ப விட்டு போனான் அந்த பத்து லட்சம் அண்ணன் சீமான் கால அண்ண தொடர்ச்சியா பன்னெண்டு நாள் கூப்பிட்டு இருக்கான் பாக்கி அண்ணன் கூப்பிட்டு திறன் வீடியோ எடுக்க சொன்னாரு இது ஒண்ணுப்பா சரி பேசாம நம்ம மூணு பேரும் போயிட்டு கள்ளக்குறிச்சியில் ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி அடிப்போம் முப்பது லட்சம் கொடுக்கல பாக்கியா கையில் கொடுத்துருப்பான் அவன் கூடுதல் நடத்திட்டோம்னாரு அவரு காமெடியா சொன்னா கூட அப்ப பாக்கெட் சாரை குடிச்சா முப்பது லட்சம் கிடைக்குது அப்படின்னு ஒரு தலைவர் மனசுக்கே கொண்டு போய் தாட்டிடலாம் டேய் நல்லா இருப்பா நீங்களா எனக்கே எனக்கு மனைவி அழைச்சி சனிக்கிழமை வீட்டு வரல ஆமா பர்ச்சேஸ் பண்ண போகணும் எங்க போகணும் ஜிஆர்டி போகணும் எதுக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு தோடு பிரிஞ்சிரிஞ்சு மாற்றணும் நான் பெருசாம கள்ளக்குறிச்சி வழியாக தான் வர ஒரு பாக்கெட்டை வாங்கி அடிக்கிறேன் பத்து லட்சத்தை சத்தியமா சொன்ன சத்தியமா சொன்னேன் அப்படி ஆக்கி விட்டாங்க பத்து லட்சம்னு தெரிஞ்சா நான் கூட பிளான் பண்ணேன் இந்த சாகர் நிலை ரமணா படத்தில் விஜயகாந்த் வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் செத்து போன பணத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து உயிர் கொடுக்க மாதிரி தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் நடக்கிற வச்சு ஐசிள் இருக்காருங்க சீரியஸா போயிட்டு இருக்கு அப்படி பரபரப்பா அங்கிட்டு குடுக்கோச பாட்டில மாத்துவாங்கல்ல அது மாதிரி நடந்து காசு வாங்கி கொடுப்பாருல அதே மாதிரி நம்ம புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட செத்துருவார் அடுத்த மாசம் செத்துருவாருங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் கூடிய பேஷண்ட் ஒரு தமிழ்நாடு ஒரு நூறு பேர் ரொம்ப மோசமான வறுமையில செத்துருவோம் அப்படின்னு இந்த ரம்மி சர்க்கிள் சாகக்கூடியவங்க அப்படின்னு சாகர நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு நூறு பேரை கூட்டு போய் எங்க ஊர்ல நானே வடிச்சு நானே வடிச்சு அந்த நூறு பேர் கொடுத்தோம்னா எப்படி வச்சாலும் ஒரு பத்து கோடி கிடைக்கும்லக்கா நூறு பேர்ல பத்து கோடி அந்த பத்து கோடி வாங்கிட்டு ஒரு ஆறு மாசம் குண்டச்சிட்ட உள்ள இருப்போம் நம்ம வடிச்சுட்டு ஏன்னா தமிழ்நாடு அரசு அப்படி ஆயிடுச்ச இப்போ என்ன தூண்டானா நீ சாராயம் வடிச்சு நூறு பேர் செத்தா நாங்க பத்து கோடி கொடுப்போம் அந்த பத்து கோடி வழக்க நடத்திக்கனு சொல்லி கள்ளச்சாராயத்துக்கு இவனே ஊக்குவிக்கிறான் கண்ணு குட்டி வித்தது கள்ளச்சாராயமா சாராயமா அப்ப இந்த கருணா போட்ட குட்டி வித்தது நல்ல சாராயமா அது கண்ணு இது கருணா குட்டி கருணாநிதி போட்ட குட்டி அவர் வித்தா அது கள்ள ஐயா வித்தா அது நல்ல சாராயம் அவரு என்ன இதுல மண் மண் மூட்டையில போட்டு வித்திருக்காரு இவர் சோஃபால போட்டு வித்திருக்காரு அப்ப இதுக்கு பேரு என்ன சாராய வியாபாரி ஸ்டாலின் டாஸ்மாக்ல நாப்பத்தெட்டாயிரம் கோடி வருமானத்தை வைத்து நடத்துகிற இந்த அரசு எப்படிப்பட்ட நல்ல அரசாக இருக்க முடியும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க அதுலயாவது நல்ல சாராயம் கிடைக்குதா உலகத்தில எல்லா நாட்டிலயும் கோதுமையில சாராயம் தயக்கிறான் உருளைக்கிழங்குல சாராயம் தயக்கிறான் அரிசியா சாராயம் தயக்கிறான் திராட்சையில சாராய் என்கிற உலகத்திலே கரும்பு சக்கையில சாராய் நிறைந்த ஒரே கேர்கட்ட குட்டோ கேர்கட்ட மாடல் நம்ம திராவிட மாடல தான் அதுலயும் இப்ப ஒண்ணு நான் நான் எங்க அண்ணன் சீமாண்ணன் வந்து இந்த ஏழாம் ஏளாமوري படத்துல சுருதிகாசன் வந்து கூடுவெக்கிலே போட்டு போய் திரும்பنا மாத்திர மாதிரி டேய் நீ பறையன்னு சொன்னா தாழ்ந்திருக்கடா பரைடா என்ன நில்லடா என்று உயர்த்துறாரு நீ புலி புலி தேவன் வாரிசுடா நீ மருதுபாண்டி வாரிசுடா நீ அழகமுத்து கோன் வாரிசுடா நீ தீரன் சின்னமனையின் வாரிசுடா நீ பண்டார வன்னியன் வாரிசுடா நீ வெண்ணி காலாடி வாரிசன் எங்கள் அப்படி உசு பேத்துறாரு நீ உத்தரவாதிகிட்ட ஒரு பரம்பரை விட்டுறாத நீ காமராஜர் பரம்பரை விட்டுறாதன்னு ஏத்துறாரு அவன் இந்த நீ வீரன் ஏத்திட்டு போ போச்சு இம்புட்டு காண்டும் பதிமூணு வருஷம் கத்தினது பொத்தமா ஒரே வீரன்ல ஆமா தளபதி ஆமா மூன்று வருஷம் தளபதி அப்படின்ட்டு போயிடா முடிஞ்சு சோழி முடிஞ்சு நாங்க எதுக்கு வீரத்தை வச்சா அவன் பாட்டிலுக்கு வீரத்தை வச்சிருக்காங்க வீரன்னு ஒரு பாட்டில் அறிவிப்பாங்க தமிழ்நாட்டில்

மண்ணுக்காக மலைக்காக காடுகளுக்காக பேச முடியாத அணிலுக்கும் சிட்டுக்கும் அரசியல் செய்கிற ஒரே தலைவன் இந்திய நிலப்பரப்பு எங்களுடைய அண்ணன் செந்தமரன் சீமான் மட்டும்தான் அவரை விட்டு விடாதீர்கள் விஜயகாந்த் போன போது டிசம்பர் மாதம் எல்லோரும் கண்ணீர் வடித்தார்கள் நல்ல தலைவருங்க அருமையான தலைவருங்க எப்படி எதிர்த்து பேசினாரு கருணாநிதி ஜெயலலிதா போல்ட எதிர்த்தாருங்க வீட்டுக்கு வர்ற மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாருங்க அவரை விட்டுட்டங்கன்னு விஜயகாந்த் சித்த பிறகு அவரை விட்டோம் என்று வருத்தப்பட்டீர்கள் இருக்கும் போதே ஒரு தலைவனை விட்டு விடார்கள் விஜயகாந்திற்கு சீமான் போன பிறகு அழுது போலவி பயன் இல்ல வாழும் கண்ணு ஒருத்தர் சாட்சியா இருக்காரு அவர் அரசியலுக்கு நேரடியா இல்ல களத்தை விட்டு வெளியேறிட்டாரு ஆனா ரொம்ப நல்லவர் ரொம்ப நேர்மையானவர் ரொம்ப ஒழுக்கமானவர் ரொம்ப கண்ணியமானவர் ஆனா நம்ம காலம் கடந்து நல்லவர் சொல்லக்கூடாது இருக்கும் போதே அந்த நல்லவருக்கு வாய்ப்பை வழங்கணும் நாம் இப்போது அங்கீகாரம் பெற்று வந்திருக்கிறோம் அங்கீகாரத்தை உங்களிடத்தில் என் வரிசை தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு நீங்க சின்னத்தில் செலுத்துகிற வாக்கு நாம் இந்த அதிகாரத்தை நோக்கி செல்ல வைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோட்டையை பிடிக்க வேண்டும் என்றால் விற்கிற வாண்டிய நாம் இந்த மகிழ்ச்சி வேண்டும் இந்த காணை மண்ணிலே வாழ்கிற மாண தமிழர்கள் விவசாயிகள் எங்களுடைய சொந்தங்கள் நீங்கள் மயக்க சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் வாக்களித்து நாம் தமிழகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்